ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். திருவெள்ளறை அம்மாள் என்று ஒரு அம்மாள். அந்த அம்மாளுக்கு இயற்பெயர் தெரியவில்லை. சிறந்த பாகவதை. அந்த அம்மா திருவெள்ளறையை சேர்ந்தவர். அனுதினமும் திருவெள்ளறையிலிருந்து நடந்து வந்து காவிரியை கடந்து நம்பெருமாளை சேவிப்பார், பெரிய பெருமாளை சேவிப்பார். அப்படி வரும் பொழுது ஒரு முறை காவிரியில் கரை புரண்டு ஓடுகிறது. அப்பொழுதெல்லாம் பாலங்கள் கிடையாது. அதனால் வெள்ளத்தை கடப்பதற்காக பரிசலை உபயோகிப்பார்கள். பொழுது பரிசலில் வந்து அந்த நேரத்தில் நம்பிள்ளை இருக்கின்றார். இந்த அம்மாளுக்கு தெரியும் நம்பிள்ளை ஒரு பெரிய ஆச்சாரியன் என்று. அவர் நம்பிள்ளை நஞ்சியருக்கு பிற்பாடு இவர் வந்து ஆச்சாரியனாக மாறிய நேரம் அது. நம்பிள்ளை இருக்கார், ஆச்சாரியன் இருக்கின்றார் சென்று பயபக்தியுடன் அங்கே வீற்றிருக்கின்றார். ஒரு கட்டத்தில் பாதி வழியில் ஒரு சுழற்சியில் அந்த பரிசல் சிக்குண்ட பொழுது அந்த பரிசல் ஓட்டுபவன் கேட்கின்றான், யாராவது ஒருவர் இல்லாமல் இருந்தால் படகு கவிழாமல் இருக்கும், அல்லது படகு கவிழக்கூடிய ஆபத்து இருக்கின்றது என்று எச்சரிக்கை விடுக்க இந்த அம்மாள், நான் சென்றாலும் பரவாயில்லை, நம்பிள்ளை காப்பாற்றப்பட வேண்டும் என்று உடனடியாக குதித்துட்டார். சொல்லிக்கொண்டே குதித்துட்டார். எல்லாரும் பதைக்கிறார்கள். நம்பிள்ளை சுத்தமாக பதைக்கிறார். அப்படியே புலம்பிக் கொண்டே வந்து கரை ஏறினார். கரை ஏறிய பொழுது நினைத்துக் கொண்டே ஏறுகிறார், எனக்காக ஒரு அம்மாள் ஒரு சிறந்த பாகவதை தன்னுடைய உயிரை விட்டாளே என்று நினைத்துக் கொண்டே சொல்லிக்கொண்டே கரை இறங்கும் பொழுது இந்த அம்மாள் கரை ஒதுங்கி இருக்கின்றார். கரையில் இருக்கின்ற கோரை புல்களை கையால் பற்றி கொண்டு, அடியேன் வந்துவிட்டேன் சுவாமி, அடியேனும் கரையேறி விட்டேன், தேவருடைய தயவால் அடியேன் கரையேறி விட்டேன், தங்களுடைய அனுகிரகத்தால் தான் அடியேன் கரையேறி விட்டேன் என்று சொன்னாராம்.
இந்த சரித்திரம் நமக்கு சில பால பாடங்களை சுட்டி காட்டுகின்றது. எப்படி என்றால், வைணவத்தில் ரகசிய கிரந்தம் என்று சொல்லக்கூடிய நிறைய நூல்கள், அதில் ஒரு நூல் ஸ்ரீவசன பூஷணம் என்பது. அதில் 334வது சூத்திரமானது வைணவத்தில் சிஷ்யன் ஆச்சாரியனுடைய தேக ரட்சணத்தை பேணுவதில் ஸ்ரத்தை வேண்டும் என்று கூறுகின்றது. அதே போல 450வது சூர்ணிகை ஆச்சாரிய அபிமானமே சிஷ்யனுக்கு உத்தாரகம், அதாவது ஓய்வதற்கான உபாயம் என்பதும் கூறப்பட்டுள்ளது. இந்த இரண்டு சூர்ணிகைகளையும் நமது இந்த சரித்திரத்தின் நாயகியான திருவெள்ளறை அம்மாளின் அந்த நிகழ்வுகள் நமக்கு அறுதியிட்டு தெளிவுபடுத்துகிறது என்பதை கூறி அமைகின்றேன். ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.